சார், தமிழர் உயர் பதவிக்கு போகக்கூடாதா?
இப்போ நான் வந்து இவ்வளோ நேரம் திமுக எதிராக பேசிட்டு இருந்த ஆளை என்னை திமுக ஆதரவாக பேச வைக்கிறீங்க இந்த கேள்வி மூலியமாக. ஏன்னு சொன்னீங்கன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் தமிழர்ன்றதுக்காக வந்து அவர் ஆதரிக்க முடியுமா? அவர் தமிழர், அவர் ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ பாஜகவினுடைய கருத்தியலை திமுக ஏற்றுக்கணும். திமுக ஏற்றுக்கிட்டுனா அப்போ காங்கிரஸ் கூட்டணியில் இருக்க முடியாது, இந்திய கூட்டணியில் இருக்க முடியாது. இவ்வளோ சிக்கல்கள் இருக்கு இல்லையா? திமுக ஏன் ரெட்டியார் ஆதரிக்குது, ஏன் தமிழர் ஆதரிக்கல, அதெல்லாம் கருத்தியலாக பேச முடியாது. அப்படின்னு திமுக வந்து சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரித்தா அப்போ பாஜகனுடைய கொள்கையை ஏற்றுக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ அது பண்ண முடியாது. அதை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு பேச முடியாதுங்க. இவங்க தான் அறிவிக்கிற, இவங்க முதல்வர் தான் அறிவிக்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் 1000 ரூபாய் மந்த்லி மாதம் வந்து உதவித்தொகை கொடுப்பேன்னு. அந்த உதவித்தொகை வராதவங்க கேட்க தான் செய்வாங்க.
அவங்களுக்கு நாற்காலி வழங்கப்படலை. இதுதான் திமுகவின் சமூக நீதியா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
நீங்கள் திமுக சமூக நீதி பேசுறது தான் சமூக நீதி. என்றைக்கு சமூக நீதியோடு இருந்திருக்காங்க? அப்படி
அடிக்கவே இல்லைன்னு அந்த தொண்டர்கள் சொல்றாங்க. இவங்க வந்து தாக்கிட்டாங்கன்னு சொல்லி மருத்துவமனையில வந்து படுத்திருக்காங்க.
இல்லை. அந்த அந்த விஷயத்தில் வந்து அதிமுக செய்யுது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுன்றது தான் என்னுடைய பார்வையில். ஏன்னு சொன்னால் அவன் என்ன சொல்லுவான், இங்கேருந்து ஃபோன் பண்ணி நீ இருக்கியா வீட்டில் இல்லையான்னு கேட்டிருப்பியா இல்லையா நீ அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான்.
கண்டிப்பா
அப்போ இவன் நினைப்பான், ரெண்டு பேருமே முட்டாள்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒன்று போனவன் முட்டாள், இங்கே இருந்தவன் முட்டாளுன்னு சொல்கிறான். அது அமைதியாக இருந்ததுன்னா பரவாயில்ல.
பரவாயில்ல, போன் பண்ணி கேட்டிருக்கலாம்.
இவன் ஏன் போடணும், ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல, நீ எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. அப்போது ரெண்டு பேருமே முட்டாள். ஆக மொத்தம் இன்றைக்கி பாஜக கூடாரமே முட்டாள்களின் கூடாரமாக இருக்குது.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
இப்போ தமிழரான அந்த GK Moopanar அவர் வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் ஆவதை வந்து ஏற்கனவே தமிழரான மூப்பனார் அவர் வந்து பிரதமர் ஆவதை திமுக தடுத்தது. அதே மாதிரி அப்துல் கலாம் மீண்டும் வந்து பிரதமர் ஆவதை தடுத்தது. இப்போ வந்து சிபி ராதாகிருஷ்ணனை வந்து அந்த குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவருக்கு நிக்க வைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? தமிழர் உயர் பதவிக்கு போக கூடாதா?
இப்போ நான் வந்து இவ்வளோ நேரம் திமுக எதிராக பேசிட்டு இருந்த ஆளை என்னை திமுக ஆதரவாக பேச வைக்கிறீங்க இந்த கேள்வி மூலியமாக. ஏன்னு சொன்னீங்கன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் தமிழர்ன்றதுக்காக வந்து அவர் ஆதரிக்க முடியுமா? ஏன்னு சொன்னால் அவர் ஒரு பாசிச சித்தாந்தவாதி. அவர் கோயம்புத்தூரில் நடந்த கலவரத்துக்கு முழு காரணமானவர். அவர் இஸ்லாமியர்கள் 19 பேர் கொல்லப்பட்டதுக்கு முழு மூல காரணமாக அவரே இன்டர்வியூ கொடுத்துருக்கார். போலீஸ் செஞ்சது நான் போலீஸ் சொன்னதெல்லாம் நாங்கள் செஞ்சோம், போலீஸ் இன்றைக்கி எங்களையே திருப்பி காட்டுறதா நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி டைலாக் பேசியிருக்காங்க. அவர் வந்து மத்திய அரசு துணை ஜனாதிபதியாக பாஜக நியமிச்சு இருக்குன்னு சொன்னால் அதை வந்து திமுக ஏன் ஆதரிக்கலைன்னு நான் கேள்வி எழுப்ப முடியாது. திமுக செஞ்சு சரின்னு தான் சொல்லுவேன் நான். புரியுதுங்களா? ஒன்று. ஏன்னா இது இப்போன்றது இல்லை. நீங்கள் வந்து காமராஜருக்கு வந்து மத்திய இதில் முக்கியத்துவம் கிடைக்கும் போதும் கருணாநிதி எதிர்த்து இருக்கார். அப்துல் கலாமுக்கு ரெண்டாவது தடவை வந்து ஒரு இது இரண்டாம் முறை வந்து ஜனாதிபதி ஆகிறதுக்கு கூட திமுக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. அதுக்கு அவர் வந்து என்ன பண்ணார், கலாம் என்றால் கலகம் என்று அர்த்தம் என்று கருணாநிதியை பேசியிருக்கார்.
ஆமா ஆமா.
அதனால் வந்து பாஜக முன்னிறுத்தக்கூடிய இதுவை வந்து எதிர்க்கு தான் இந்தியா கூட்டணியுடைய கடமை. பாஜக தமிழனை நிப்பாட்டினாங்கன்றதுக்காக சரி இப்போ வந்து இந்தியா கூட்டணியில் தமிழனை நிப்பாட்டியிருந்தால் எல்லாருமே இங்கே ஆதரிச்சு இதில் வந்து இந்தியான்றது தான் பார்க்கணுமே தவிர தமிழ், ஹிந்தி, கேரளா, ஆந்திரா, இந்திரான்னு பார்க்க முடியாத சூழல் தான் இருக்குது. ஏன்னா இந்தியான்னு ஏற்றுக்கும் போது அது பார்க்க முடியாது. ஜனாதிபதின்றது இந்தியாவுக்கான நபர் தானே அவர், புரியுதுங்களா?
கண்டிப்பா சார்.
அவர் தமிழர், அவரை ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ பாஜகவினுடைய கருத்தியலை திமுக ஏற்றுக்கணும். திமுக ஏற்றுக்கிட்டுனா அப்போ காங்கிரஸ் கூட்டணியில் இருக்க முடியாது, இந்திய கூட்டணியில் இருக்க முடியாது. இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது இல்லையா? அவங்க அப்படி தான் பண்ணணும். அதுதான் அரசியல் அவங்களுக்கு.
இன்னொன்னு சார், இவங்க சார்பாக, அதாவது திமுக இந்த இந்தியா கூட்டணி சார்பாக வந்து பாத்தீங்கன்னா சுதர்சன் ரெட்டி அவரை நிக்க வைக்கிறாங்க. அங்கேயும் ரெட்டி தானா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, அது ரெட்டி தானான்னு சொன்னால் அதை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்திய கூட்டணி ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்காங்க, முன்னாள் நீதிபதி அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்னை பொறுத்தவரை இந்த முன்னாள் நீதிபதி, முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர், முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இவனுங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆனாங்களா? ஏன்னா பதவியில் இருக்கிறவங்க எல்லா அரசுனுடைய அத்தனை சலுகைகளையும் அனுபவிக்கிறானுங்க. நாய் பயலுங்க. அவன் மட்டும் அனுபவிக்கிறதில்ல, அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க அத்தனை பேரும் அனுபவிக்கிறாங்க. அனுபவிக்கிறாங்களா இல்லையா?
ஆமா,
அனுபவித்து ரிட்டையர்ட் ஆன பிறகு இது போல் அரசியல் அதிகாரங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு இதுவே வந்து சட்டத்திலிருந்து நீக்கணுன்றது தான் என்னுடைய நீண்ட கால கோரிக்கை. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி கவர்னர் ஆயிரம், உச்சநீதிமன்ற நீதிபதி ஆளுநர் பார்க்குறீங்களா, ஆகிட்டு மறுபடியும் அவங்க அந்த ரிட்டையர்ட் ஆன பிறகு கூட அவங்க முழு அந்த அரசு மரியாதையோடு சாகணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
அதனால் இதெல்லாம் தூக்கி போடணும்னு. அதில் ரெட்டி, அது இவர் தமிழ், அவர் ரெட்டியார். திமுக ஏன் ரெட்டியார் ஆதரிக்குது, ஏன் தமிழர் ஆதரிக்கலை, அதெல்லாம் கருத்தியில் பேச முடியாது. அப்படின்னு திமுக வந்து சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரித்தா அப்போ பாஜகனுடைய கொள்கையை ஏற்றுக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ அது பண்ண முடியாது. அதை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு பேச முடியாது. கருத்தியல் யார் யார் முதல்வர்னு முக்கியம் இல்லை. இப்போ திரௌபதி முர்மு கூட தான் ஜனாதிபதி வேட்பாளர், ஒரு பட்டியலின பெண், உங்களுக்கு தெரியும், எல்லாருமே பாராட்டினீங்க.
ஆமா ஆமா,
ஆனால் அவரை வந்து ஒரு பாராளுமன்ற ஓப்பனிங்க்கு அவங்களை கூப்பிடலையே, ஒரு பொம்மை அரசாக தானே வச்சுருக்காங்க.
நிச்சயமா.
அப்போ வந்து ராமர் கோயில் திறப்பு விழா கூப்பிடலையே. ஆனால் இந்துன்னு சொன்னால் அவங்களும் இந்து தான் இல்லைங்களா?
ஆமா.
அவங்கள புறக்கணிச்சாங்களா இல்லையா? அப்போ இந்த அரசியலெல்லாம் நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படும்.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, சென்னை ஆர்கே நகர்ல வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ எபினேசர் திமுகவை சேர்ந்தவர் போயிருக்காரு மக்களிடம் பேசுவதற்காக. அப்ப போகும்போது ஒரு பெண் கேட்டிருக்காங்க, மகளிர் உரிமை தொகை எங்களுக்கு வரல அப்படின்னு. அந்த தெரு முழுக்க இந்த கேள்வி இருந்திருக்கு போல. என்ன எல்லாம் மென்டல்கள் மாதிரி பேசிட்டு இருக்காங்க இந்த தெருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ பேசிய வார்த்தை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவுது. இது எப்படி பாக்குறீங்க?
இவங்க தான் அறிவிக்கிற, இவங்க முதல்வர் தான் அறிவிக்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் 1000 ரூபாய் மந்த்லி மாதம் வந்து உதவித்தொகை கொடுப்பேன்னு. அந்த உதவித்தொகை வராதவங்க கேட்க தான் செய்வாங்க. நீ என்ன செய்யணும்? அங்கே இருக்கக்கூடிய வட்ட செயலாளரை கூப்பிட்டு, டேய் இந்த என்ன இந்த குடும்பம்லாம் புகார் கொடுத்து ஏன் இவங்களுக்கு கொடுக்கல, கொடுத்தாங்க அப்படின்ற கணக்கு எடுத்து சொல்ல சொல்லி, சரிம்மா கவலைப்படாதம்மா, நீ அந்த லிஸ்டெல்லாம் கொடுமா.
வரல.
இதுதான் ஒரு மக்கள் பிரதிநிதியுடைய வேலை. இவனுங்களுக்கு ஆணவம் பிடி பணம் இருக்குமா? இவனுங்க என்னென்னா இப்போ இந்த தேர்தலில் நீங்கள் பாருங்கள், குறைஞ்சது ஒரு தொகுதியில் 25லேருந்து 50 கோடி ரூபா செலவு பண்ண தயாராக இருக்காங்க. 50 கோடி 100 கோடி கூட தயாராக இருக்காங்க ஒரு தொகுதியில். அந்த ஒரு தெனாவட்டு தான் திமுக காரனுக்கு இருக்குது. இப்போ கூட சொல்கிறேன் பாருங்க, இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பற்றி கேட்கும்போது தேர்தலில் 26 தேர்தலில் வராருல்ல, நாங்கள் 200 தொகுதிக்கு மேலே ஜெயிப்போம்னு சொல்லி சேகர்பாபு சொல்லியிருக்காரு பாருங்க.
ஆமா.
இந்த பணம் இருக்குது, விளையாடலாம், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போது அந்த வேலையை இறங்கிட்டாங்க அவங்க.
இல்ல சார், என்னதான் இருந்தாலும் ஒரு பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதியா அங்க போறாரு. அந்த வார்த்தை மென்டல்னு சொல்ற வார்த்தை அது தகுமா?
அதுதான் அந்த ஆணவம் தான்மா நான் சொல்கிறேன். ஆணவம் தான், அகங்காரம், அந்த அதிகாரம். நம்மளை என்ன பண்ண போகிறோம்? ஏங்க ஒரு வார்டு கவுன்சிலருமா அவன் பண்ணுற அட்ராசிட்டி எவ்வளோ பண்ணுறான்னு தெரியுமா? அப்படிங்கும்போது எம்எல்ஏ அவன் எல்லாமே சேர்ந்து தானே பண்ணுறான்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி சேலம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநகராட்சியினுடைய தலைவர் சந்திரா, அவங்க ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. அதாவது வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் உட்கார்ந்துருக்காரு, துணைத் தலைவர் உட்கார்ந்துருக்காரு, இருக்கக்கூடிய எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அந்த தலைவர் மட்டும் நிக்கிறாங்க, மாநகராட்சி தலைவர் மட்டும். அவங்களுக்கு நாற்காலி வழங்கப்படலை. இதுதான் திமுகவின் சமூக நீதியா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
நீங்கள் திமுக சமூக நீதி பேசுறது தான் சமூக நீதி. என்றைக்கு சமூக நீதியோடு இருந்திருக்காங்க? அப்படி சமூக நீதியோடு செயல்பட்டிருந்தால் விக்கிரவாண்டி தேர்தலில் வன்னி மக்கள் அதிகமாக உள்ள ஒரு பகுதியில் ஏன் வன்னியரே வேட்பாளர் நிறுத்துகிறாங்க அவங்க? இது சமூக நீதி அரசா?
கண்டிப்பா.
அது சமூக நீதி இருந்தால் என்ன பண்ணுவோம்? எல்லா கட்சியிலையும் வன்னியரை நிப்பாட்டுறாங்க, நாமும் பட்டியலினத்தவரும் ஒருத்தர் நிப்பாட்டுவோம், நிப்பாட்டிருந்தோம்னா அது சமூக நீதி இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனால் நீங்களும் ஒரு வன்னியரே நிப்பாட்டுறீங்கன்னா அப்போ அங்கே சமூக நீதியெல்லாம் இல்லை. பெரும்பான்மை யார்? ஒரு தொகுதியில் வந்து பெரும்பான்மை சமூகம் யார்?
பெரும்பான்மை மக்கள்.
யாரை வேட்பாளரை நிப்பாட்டினா வெற்றி பெற முடியும்? அவனுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, இதை வச்சு தானே வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
கண்டிப்பா சார். அதே மாதிரி திருச்சியில கூட பாத்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் மீண்டும் வந்து அதிமுக கூட்டத்துல நுழைந்தது நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஹைலைட் என்னன்னா அந்த டெக்னீஷியன் கர்ப்பிணி பெண்ணா இருந்தாங்க, அடிக்கவே இல்லைன்னு அந்த தொண்டர்கள் சொல்றாங்க. இவங்க வந்து தாக்கிட்டாங்கன்னு சொல்லி மருத்துவமனையில வந்து படுத்திருக்காங்க.
இல்லை, அந்த அந்த விஷயத்தில் வந்து அதிமுக செய்யுது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுன்றது தான் என்னுடைய பார்வையில். ஏன்னு சொன்னால் சில இடங்களில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும், ஆம்புலன்ஸுக்கு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளே யாரும் இருக்க மாட்டாங்க, ஆம்புலன்ஸ் வேகமாக தான் போகும். ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆன கூப்பிட்டு வரணும் இல்லைங்களா? அல்லது நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க சில இடங்களில். அதை கொண்டு வர போகிறது போது காலியாக தான் போகும், வரும்போது தான் ஃபுல்லாக.
ஆமா,
அப்படி காலியாக போகும்போது கூட என்ன பண்ணுறது, அதை வந்து அதிமுக மறுபரிசீலனை பண்ணி அந்த, ஏன்னா இன்றைக்கி கூட வந்து அதை வந்து ரவுண்ட் பண்ணுறது, நீ துரத்தி அந்த பக்கம், இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணமாக என்னுடைய பார்வை. ஏன்னா நம்ம நியாயமாக பேசணும்னு சொன்னால் ஆம்புலன்ஸ் அது அப்படியே ஒரு பொய்யான இதுவாக அல்லது ஒரு அரசியலாக இப்படி திமுக பண்ணிச்சின்னு சொன்னால் அதுக்குண்டான பாவத்தை நீ சீக்கிரம் அனுபவிக்க போகிறாங்க. ஆனால் அது உண்மையிலே நீங்கள் வந்து இப்படி நம்ம பேசி உண்மையிலே ஒரு நோயாளி அதில் படுத்து அவனை இங்கே அங்கே திரும்பி போய் கடைசியாக அவன் வந்து வாகனத்திலேயே அவனோட மருத்துவம் பார்க்காம இறந்துட்டான்னா அந்த பாவம் அதிமுகவுக்கு போகும். இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா.
அது நடுநிலையாக பார்த்தோன்னு சொன்னால் அதிமுக அந்த விஷயத்தை தவிர்ப்பது நல்லது.
இன்னொன்னு சார், முத்தரசன் வந்து எங்களுக்கு மட்டுமா 5 கோடி கொடுத்தாங்க, விசிகா வந்து வாங்குச்சு, இவங்களும் தான் வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி உண்மையெல்லாம் அப்படியே கொட்டி தீர்த்துட்டாரு.
ஆமாம், எல்லாம் போட்டு உடைச்சிட்டாரு.
இது எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம். இல்லை பின்ன எல்லாம் கம்யூனிஸ்ட் தான் வாங்கினா, கம்யூனிஸ்ட் தான். என்ன கம்யூனிஸ்ட் நாங்கள் மட்டுமாடா வாங்கினோம்? நாங்களும் வாங்கணும்டா. என்ன எல்லா கூட்டணி கட்சிக்காரங்களும் திமுக காசு கொடுத்தாண்டா, நாங்கள் கையில் வாங்கினோடா, பேங்க் டு பேங்க் டிரான்ஸ்ஃபர்டா அப்படின்றான்.
இவ்வளவு நேர்மையா பேசுறாங்களே சார், எப்படி இவ்வளவு நேர்மையா பேசுறாங்களே சார்?
தேர்தல் செலவுக்குன்ட்டார் ஒரே வார்த்தை, தேர்தல் செலவுக்கு வாங்கணும். இவங்க காசை வாங்கிட்டு தான் திமுக கூட்டணி வெற்றி பெறணும், திமுக கூட்டணி வந்தால் தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும். நீ காசு வாங்காமல் நீ கொள்கை ரீதியாக திமுக ஆதரித்து திமுக கூட்டணி வந்தால் வெற்றி பெற்றால் தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும்னு சொல்லி பேசினா ஓகே. நீங்கள் காசையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திமுக கூட்டணிக்கு போடுங்க, இல்லைன்னு சொன்னால் பாசிசம் வந்துடும், பாயாசம் வந்துடும், பணங்கள் வந்துடும் சொல்லி டைலாக் பேசுகிற மேடைகள்லாம் எப்படி உங்களால் முடியுது?
கண்டிப்பா. பிஜேபி அனுராக் தாகூர் அப்படின்ற ஒரு எம்பி வந்து என்னன்னா, அனுமன் தான் முதல்ல நிலால கால் வச்சாரு அப்படின்னு ஒரு ஸ்கூல்ல போய் பேசிட்டு இருக்காரு. ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு மத போதனை தேவையா? இன்னொன்னு, அனுமன் கால் வச்சாருன்னு எந்த புராணத்திலயுமே சொல்லல. இது எங்க படிச்சாரு, என்ன கதைன்னு தெரியல. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது மட்டும் இல்லை, சிவராஜ் சிங் சௌகான் மத்திய அமைச்சர் அவர் கூட சொல்லியிருக்காரு, விமானத்தை வந்து ரைட் சகோதரர்கள் ஓப்பன் இது ரைட் சகோதரர்கள் தயாரிக்கலை, நாம தான் தயாரித்தோம். ஏன்னா மகாபாரதத்தில் விமானம்னு வருது பாருங்கள்,
கோவில் விமானத்தை.
அந்த அந்த இதுவை சொல்லுவாங்கல்ல,
ஆமா சார், அந்த கோவில் விமானம் சொல்லுவாங்க.
வருது பாருங்க. அதனால் வந்து ரைட் சகோதரர்லாம் தயாரிக்கல, நம்ம தான் தயாரித்தோம், ஆனால் அவங்க பேரை வாங்கிட்டாங்கன்னு சொல்லி சிவராஜ் சிங் சௌகான் இன்றைக்கி பேசியிருக்கேன். நேற்று அந்த தாக்கூர் அந்த எம்பி வந்து பேசியிருக்காரு, இன்றைக்கி இவர் பேசியிருக்காரு. டோட்டலாக பாஜக வந்து பார்த்திங்கன்னா மனநோயாளியினுடைய கூடாரமாக மாறிட்டு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ வரும்போது தான் ஒரு காமெடி ஒன்று பார்த்தேன். சிரிப்பு எனக்கு உள்ளுக்குள்ளே சிரிப்பு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் வருவார், நிற்பார், ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்பார். ஒன்றும் இல்லை, என்னையே இவன் முட்டாளுன்றான் அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்லுவான், இல்லை இல்லை என்ன இவன் முட்டாளுன்னு சொல்கிறான், நான் உண்மையான முட்டாள் யார் நீ சொல்லு அப்படின்னு. அப்போ இவன் ஒரு நிமிஷம் நின்றுட்டு என்ன பண்ணுவான், ஒன்று பண்ணு, நீ நேராக என் வீட்டுக்கு போய் நான் இருக்கேன்னா பார்த்துட்டு வான்னு ஒருத்தனை சொல்லுவான். ஒருத்தன் என்ன பண்ணான், நான் இப்போ போய் பார்த்துட்டு இருக்கே இல்லையா வீட்டில் இருந்து நான் வரேன் பாருன்னு போவான் பாரு. இவன் சொல்லுவான், பார்த்தியா யார் முட்டாளுன்னு தெரிஞ்சுதா, நீ இங்கே இருக்க, அவன் போய் பார்த்துட்டு வரேன்னு போகிறான் பாரு, அவன் தான் உண்மையான முட்டாளுன்னு சொல்லுவான்.
<laughs> ஆமா.
சொல்லும்போது சொல்லிவிட்டு அவன் இது அங்கே போய் பார்க்குறதோட இங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம் இல்லை.
ஆமா.
அவன் என்ன சொல்லுவான், இங்கேருந்து ஃபோன் பண்ணி நீ இருக்கியா வீட்டில் இல்லையான்னு கேட்டிருப்பியா இல்லையா நீ அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான்.
கண்டிப்பா.
அப்போ இவன் நினைப்பான், ரெண்டு பேருமே முட்டாள்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒன்று போனவன் முட்டாள், இங்கே இருந்தவன் முட்டாளுன்னு சொல்கிறான், அது அமைதியாக இருந்ததுன்னா பரவாயில்ல.
பரவால்ல.
இவன் ஏன் போடணும், ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல நீ எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறான் பாருங்க.
ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். <laughs>
அப்போது ரெண்டு பேருமே முட்டாள். ஆக மொத்தம் இன்றைக்கி பாஜக கூடாரமே முட்டாள்களின் கூடாரமாக இருக்குது. புரியுதுங்களா? இதை விடுங்க, இது சம்மந்தமாக தமிழிசை சவுந்தரராஜன் MBBS doctor இல்லையா, குமரி ஆனந்தனுடைய செல்ல மகள் தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், இதிகாசங்களில் இருக்கிறது தான் பேசியிருக்காருன்னா, எந்த இதிகாசத்தில் நானும் ராமாயணம் படிச்சிருக்கேன், மகாபாரதம் படிச்சிருக்கேன், பகவத்கீதை படிச்சிருக்கேன், எந்த இதிகாசத்துலேயும்
ஆமா. இல்ல. அப்படி தானே சார் சொல்ல வர்றீங்க?
எந்த இதிகாசத்திலுமே இல்லை. ஆனால் இவங்க என்ன இதிகாசங்களில் இருக்கிறது தான் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த சொன்ன இல்லை, அந்த ரோட்டில் நின்று ரெண்டு பேரும் முட்டாள்களில் யார் சொன்னது, இவங்களுக்குள்ளே போட்டி இருக்குது, பாஜகக்காரர்கள்லையும் போட்டி இருக்குது, முட்டாள்கள்லேயே யார் சிறந்த முட்டாள்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்க்கு காமிக்கணும்.
ஆமா.
அதான்
இன்னொரு ஒரு விளம்பர அறிவிப்பு ஒண்ணு விட்டுருக்காங்க சார். சிபிஎம் சண்முகம் அவர்களும் அண்ணாமலை அவர்களும், யாரெல்லாம் சாதி விட்டு திருமணம் பண்றீங்களோ எங்களுடைய அலுவலகத்தை அணுகலாம், தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு விளம்பரம் விட்டுருக்காங்க.
ஏம்மா நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலே கம்யூனிஸ்ட் கட்சி பாஜக ரெண்டு பேரும் தேசிய கட்சிகள், ரெண்டு பேரும் சரி. அண்ணாமலை சின்ன பையன் ஏதோ முழுசுத்தனமாக விட்டா, இவர் கம்யூனிஸ்ட் கொள்கை ரீதியான ஒரு இந்த மாதிரி யாராவது அறிவிப்பு கொடுக்கலாம். இப்போ நான் கூட அலுவலகம் வச்சுருக்கேன், சில பேர் வந்துடுறாங்க, இது காதல் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ண வீடு நம்ம கூப்பிட்டு வச்சு பேசணும், இல்லை முடியாதுன்னும் போது நம்ம பண்ணி வைக்கிறோன்னு வைங்க, எல்லாருமே பண்ணி வைக்கிறாங்க. இதை ஒரு விளம்பரமாக கொடுக்குறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் சொல்லுங்கள். நானும் சொல்கிறேன், ஒவ்வொரு பெண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கு தான் தெரிந்த வழி, புரிஞ்சுங்களா?
கண்டிப்பா.
நாம் வந்து சோசியலிசமு, பகுத்தறிவு, மயிறு மட்டைன்னு சொல்லி பொது வெளியில் பேசி போயிடலாம். வீட்டுக்கு போனால் தான் எல்லாமே தெரியும். இருக்கா இல்லைங்களா?
ஆமா.
ஒவ்வொரு பெண்ணை பெற்றோனும் என்னுடைய பெண்ணை எப்படி வச்சு காப்பாற்றுவான், நல்ல கணவனாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தான் பெற்றோர்கள் நினைப்பாங்க. இந்த அடிப்படை கூட வந்து அவருக்கு இல்லாமல் இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இப்போ அண்ணாமலை ஒரு அறிவிப்பு. சரி, அண்ணாமலை கொடுத்துருக்க அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, பிஜேபி ஆஃபீஸ் யார் வந்தாலும் நீ கல்யாணம் பண்ணி வைப்பா. ஒரு இந்து பொண்ணு வந்து நான் முஸ்லீம் ஆகிறேன், இல்லை நிக்கா பண்ணி வைங்கன்னு சொன்னால் அவர் பண்ணி வைப்பாரா?
கண்டிப்பா சார்.
நீங்கள் தான் எல்லா இடத்துலையும் லவ் ஜியாத் லவ் ஜியாதுன்னு சொல்லிட்டு வரீங்களே, இது சொல்லிட்டுங்களா இல்லையா?
<laughs> ஆமா.
இதெல்லாம் வந்து லாஜிக்காக வந்து ஃபெயிலியர் கான்செப்ட்டு. நீங்கள் உண்மையிலே உங்கள் மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் வந்துட்டு இருக்காங்க கொள்ளையர் போடுங்க. அதுவும் லவ் விஷயத்துக்கெல்லாம் ஆடாக கொடுக்க முடியும். லூசு பயிலுங்களா நீங்களாம்? கிறுக்கம் கூட செய்ய மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு கொள்கை ரீதியான, கம்யூனிஸ்டெல்லாம் ஒரு கொள்கை ரீதியான கட்சி. நீங்கள் அப்படி வந்தால் செய்யுங்க, வேணான்னு சொல்லலை, சைலண்டாக செஞ்சுட்டு போங்க. என்ன சொல்கிறீங்க?
நிச்சயமா.
எப்போ எத்தனையோ கட்சிகள் அமைப்புகள் ஏன் ஸ்டேஷனில் பண்ணுறானா இல்லையா?
ஆமா.
அதுக்கு ஸ்டேஷன் விளம்பரத்தில் வந்து காதல் ஜோடிகளுக்கு எங்களுடைய ஸ்டேஷனுக்கு வாங்க, இலவசமாக திருமணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொன்னால் கோபம் வருமா வராதா?
கண்டிப்பா.
1 2 போதுங்க பண்ணி வைக்கிறேன். அதை விளம்பரமாக நீங்கள் இப்படி ஒரு ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்கீங்கன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது.
சில பேர் அப்படி போய் தான் பார்ப்போம் நடக்குதான்னு கூட மேபி பண்ணலாம்ல சார்.
தேவையில்லாதம்மா ஆணி.
<laughs> நடப்பு கால அரசியல் குறித்து நகைச்சுவை கலந்த உங்க தோணியில பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.